எட்டாவது கெண்டை.
போதும் விட்டுருங்க. கேளுங்க 200 ரூபா. முத இளமே எடுத்தா தான் அதை போட்டு விடலாம். அதை அப்படி கேனோட திருப்பி போட்டுருவேன். இது மீன் இல்லாம இருக்கு, எடுங்க.
மீன் பார்த்துட்டு இருக்கிறேன், எடுத்து போடுங்க.
சும்மா போட்டு பார்த்துக்கலாம் இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு கேன் அங்கே ஒழிக்க சொல்லிடுறது. நான் கேன் வச்சோன்னா மீன் தெரிஞ்சு நினைச்சிடுறது. போடுங்க. பெரிய கண்டை கேளுங்க 250 ரூபா. அல்லுங்க, இதையும் ஒரு சாக்கில் இல்லைங்க. கையில் எடுக்க முடியாது, போயிடுங்க. சாக்கு இருக்கு.
வேஸ்ட் மீன் எதுவும் கிடந்தா வைங்க.
வேத்தி மீன் அந்த பாக்ஸ்ல இருக்கு. இதுல கண்டதா இருக்கு, அருமையான கண்டெல்லாம். கேளுங்க 250 ரூபா. 250 ரூபா ரொக்கம் பிடிங்கம்மா.
எடுத்து போடுங்க. மீன் மீன் வர பேர்.
கேளுங்க 200 ரூபா. 210, 220, 30, 40 ரூபா. ரொக்கம் இருங்க.
கீழே போட முடியும்.
180 ரூபா எடுங்க.
இன்னைக்கு கிளம்பணும்.
இன்னொன்று இருக்கா?
விட மாட்டேங்கிறாங்களா?
என்ன இருக்கு பாருங்க. கேளுங்க 250 ரூபா. 230 ரூபா சித்தப்பு. கேளுங்க 230 ரூபா எடுங்க. அது கெண்டை ஒரு கண்டை போட 150 ரூபாய்க்கு போகும். அப்புறம் 300 ரூபா. அது 230 இருங்க.
சித்தப்பு, இதே எனக்கு.
சரி 150 ரூபா. சரியா 150.
நம்ம ரெண்டு மூணு மீன் மட்டும்
என்ன பேரு?
புதுப்பு.
புதுப்பு வேலைக்கிழமை. இப்போ நகர
ஆமா, அதை மட்டும்
கேளுங்க 700 ரூபா. அதான் லாஸ்ட் மீன். அவ்வளோ மீன் இல்லை, நகரம் வராது. 650 ரூபா ராஜி எடுங்க.
தூக்கியா தூக்கியா, அந்த ஒரு நண்டுக்கு வாங்கலாம்.
இந்த இருங்க இருங்க வரேன். இந்த நகரம் மட்டும் போட்டு விட்டுக்கிறேன். கேளுங்க 1200 ரூபா. 250 ரூபாய் 300 ரூபா சித்தப்பு எடுங்க. பாறை இருக்கு அப்படி இல்லைங்க. அந்த வகையில் பாறை எல்லாம் இருக்கு.
அது மேல பச்சை பறவை.
கேளுங்க 400 ரூபா. 410 ரூபா, 450 ரூபா சித்தப்பு.
போட்டு 450.
ஆமா அது லேட்டாக மீன் போட்டு விட்டதுனால
ஆவலியா?
இன்னும் அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. நிறைய போடுங்க, நிறைய போடுங்க, போடுங்க, போடுங்க. கூறுவோம், பாறை கூறுவோம், நிறைய போடுங்க. ஒரு 8 லட்ச ரூபா பணம் தாங்களே, எடுக்காம இருப்பான். கேளுங்க 400 ரூபா. 400 ரூபா. அப்புறம் அந்த பாறையில அது தரணும்னா முதல் கிழமைனா சரி நான் தூக்கிடணும். 4 நாளைக்கு பத்து அது அப்புறம் பார்ப்போம்.
ஒரு கிலோ வரா கொடுப்பா, ஒரு கிலோ வரா கொடுப்பா, 300 கிலோ போடுவேன்.
1 கிலோ இருக்கு, நிறுத்துருவோம்ப்பா.
7000 கிலோ வரும்.
அந்த கிருவாசன திராசு இருங்க.
தெரியாது.
இன்னும் நிற்கிறத விடலையா? சரி 150 ரூபா சித்தப்பு.
பாறை இருந்தா ஜெயத்தான பாறை இருக்கல பண்ணு. கிலோ 300 ரூபா, 310 ரூபா, 20 ரூபா சித்தப்பு எடுங்க இதை.
பாறை தானே, பாறை பாறை தானே.
கிலோ 350 ரூபா. எடு பாத்திமா, இதெல்லாம் தேவையில்ல, ஒன்றும் எடுக்காம தரேன் எடு. ஒரு கிலோ பாறையில் இது மட்டும் தான் ஒன்று எடுக்க எடு, எடு. கேளுங்க 600 ரூபா, 650 ரூபா, 80, 90, 700 ரூபா, 710 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா. நீ எடுப்பா. ஆமா,
ஓரா கொட்டி விடுங்க.
அது ரொம்ப இருக்கு கேப்பீங்களா?
எதுக்கு இது குண்டுல போட்டு இது பண்ணி பொரிச்சா சூப்பர்.
டீ கொட்டவா? கேளுங்க 450 ரூபா, 480, 90, 500 ரூபா, 510 ரூபா, 20 ரூபா, 30, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா சித்தப்பு.
ஏ ராஜே, நாலு வேட்டி ஏண்டா?
கேளுங்க 350 ரூபா, 360, 70 ரூபா. கணக்க பிள்ளை
என்னம்மா?
இந்த இதே சேர்த்து இதை தந்துட்டேன்.
இல்லைம்மா இல்லைம்மா,
அது போ. நாளே நாளே.
யாரும் இது 60 ரூபாய்க்கு போதும் வாங்குவீங்க. ஆமாம்,
கேளுங்க 750 ரூபா, 760 ரூபா, 800 ரூபா. 800 ரூபாய்க்கு வாங்கலாம். அதுக்கப்புறம் தர மாட்டாப்ல, வாலி பிடிச்சாப்ல. 800 ரூபாய் தூக்கிடு. 800 ரூபாய் இருங்க.
அவங்களுக்கு எந்த ஊதிய சொந்தக்காரங்க தெரியுங்களா?
கேளுங்க 1000 ரூபா, 1010 ரூபா, 1000 ரூபா, 950 ரூபா.
அப்பா வந்துனா என்ன கடலுக்கு போற எடுக்கிறான், எல்லாம் இதா லைவா காட்டுறான்.
கேளுங்க 850 ரூபா, 860 ரூபா, 70 ரூபா, 900 ரூபா, 910 ரூபா, 920 ரூபா, 950 ரூபா, 950, 960, 1000 ரூபா. நீ எடுப்பா.
இல்ல, பயப்படல. அங்க பயப்படுறது மாதிரி விற்கிற இடத்துல.
கேளுங்க 750 ரூபா, 780, 90 ரூபா, 800 ரூபா. பாத்திமா
இல்ல சண்டைங்க
பெரிய இலை மாநிலம் 160 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா.
அதான் கரமாடி ஏறிக்கலாம் பாடுலாம் பண்ணுங்க. கரமாடி விட்டாலே நாலு முறை மீன் முடியும்.
கரெக்டா? கேளுங்க 120 ரூபா. முத்து என்ன இருக்கு?
சுரா.
கேளுங்க 150 ரூபா. 150 ரூபாய்க்கு மேல இதெல்லாம் குறைச்சா சும்மா கீழே கட்ட முடியும். 150 வாங்கிட்டு போனது உயிர் கண்டே போகுதுன்னு. 150 150 ரூபாய்க்கு வாங்கி ஓரம் போட்டேன். நீ போ, மீனே வாங்க வேண்டியது. 250 ரூபா. திருவங்கண்ட கடைக்கு சும்மா விளையாட்டு விளையாட்டு பண்ணக்கூடாது. நீ முத்தனை எல்லாம் அது வந்துட்டு போகுது. 200 ரூபாய்ங்க அல்லு. அது ஒண்ணு எடுக்காம எடு போடு. இந்த கண்ணு தானே போட எல்லாத்தையும் பத்தியம் மேல ஒண்ணும் இல்லை.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
வீடியோ ஒண்ணா ஓடிட்டு போகுது போ. அங்க படம் எடுக்காப்புல சங்கரை வச்சு வீடியோ கேளுங்க.
அவரே இருக்கிறாரு.
600 ரூபா செங்கனி. இது 600 ரூபா எடுக்கலாம், அதுக்கு மேல குறைக்க மாட்டேன். தூக்கி திருப்பி திருப்பி விட்டுருவோம் மீனை. 600 ரூபா செங்கனி. அது குறைச்சி கேட்டா அப்புறம் எல்லாரும் கேட்பே போட போயிருமே. 600 ரூபாய் தேவை. 600 செங்கனி. 550. பாத்தீங்களா? அதுக்கு தான் குறைக்கல. அதுக்கும் சும்மா நிப்பேன்னு எனக்கு தெரியுமே. ஏ பாத்திமா செங்கனி
சத்தியமா இருக்கணும், கொட்டிடலாமா?
அதெல்லாம் கொட்டலாம். 500 ரூபாய்க்கு எவ்வளோ நாளும் கொட்டலாம் முடியும்.
விலையா கொஞ்சம் இல்லை.
கேளுங்க 400 ரூபா. 410 ரூபா, 50 ரூபா, 80 ரூபா, 90, 500 ரூபா. 510 ரூபா, 20 ரூபா, 30, 40, 50 ரூபா, 5 60 ரூபா. 5 நீங்க எடுங்க. பேர் சொல்லுங்க. 560. என்ன பேரு?
மாலிக் மாலிக்
மாலிகா. போட்டா என்ன பாருங்க. அப்படித்தான் முன்னாடி போட்டுக்கணும்.
மூழ்கி எடுக்கணும்.
கேளுங்க 500 ரூபா. 550 ரூபா, 60 ரூபா, 70 80 ரூபா எடுங்க. பேர் என்ன? பழனி. சாக்கு 580 சாக்கு.
அது அம்மா சொல்ல பார்த்து அம்மா கொண்டு வந்துருக்கு.
போலையில பிள்ளை கிடக்கு.
இப்போ நாகராயில கேளுங்க 350 ரூபா.
என்ன பிள்ளை?
350 90 ரூபா, 400 ரூபா.
பொம்பளை பிள்ளையா? என்னடா இது குட்டி எல்லாம் லைன் அடிச்ச மாதிரி வருது.
400 ராஜன் 400 ரூபா. 450 ரூபா. 460 ரூபா.
வாயெல்லாம் பள்ளி அம்மாவுக்கு
470 ரூபா. 480 ரூபா. 490 ரூபா. 500 ரூபா. அல்லைங்க.
மழை.